Hello friends, welcome back to Mommy's Love Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பர் இன்க்ரீடியன்ட் கருப்பு உளுந்து வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே உளுந்து களிலேருந்து உளுந்து குழம்பு வரைக்குமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அதில் ஒரு புது அடிஷன் உளுந்து சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஹாஃப் கப்பு கருப்பு உளுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். ஒரு 8 ஹவர்ஸ் ஊறுச்சுன்னா இது குவிக்காக வெந்துடும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற வைக்கலன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் விசில்ஸ் வைக்கணும். அது என்னன்றது நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் பண்ணுறேன். ஸோ நைட் ஃபுல்லாக இது ஊறி இருக்கும். ஒரு 8 ஹவர்ஸ் இது ஊறி இருக்குது இந்த உளுந்து. இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு ஒரு 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 பல்லு பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், இதெல்லாம் போட்டுட்டு ஒரு 3 விசிலுக்கு இதை நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு வேளை ஊற வைக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு 7லேருந்து 8 விசிலாவது வேக வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கு உளுந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இந்த உளுந்து மட்டும் தனியாக எடுத்து அதை வந்து நல்லா ஃபைனாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி கொட்டிடாதீங்க, எடுத்து வைங்க. நம்ம வந்து காய்கறி வேக வைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கருப்பு உளுந்து நம்மளுக்கு தெரியும், சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே தாராளமாக சாப்பிட்லாம். இது நம்மளோட போனுக்கு, அதுக்கப்புறம் வந்து protein ரிச் ஆனது. ஈவன் வந்து போஸ்ட்பார்ட்டமில் இருப்பாங்களே அவங்க, அந்த தாய்மார்கள், அவங்க கூடமே தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம சூப் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஹாஃப் டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதுவும் போட்டு லைட்டாக வதங்கிட்ட பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ரொம்ப நிறைய தேவை இருக்காது, ஏன்னா நம்ம உளுந்துலேயே ஏற்கனவே பூண்டு போட்டிருக்கோம். ஸோ இதில் இந்த பச்சை வாசனை போயிட்ட பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், பீன்ஸ், அப்புறம் பட்டாணியும் நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு எந்த காய் சேர்க்கணுன்னாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். வேறு ஆப்ஷன் நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த ப்ராக்லி, அப்புறம் ப்ரசல் ஸ்ப்ரவுட்ஸ், அப்புறம் அஸ்பரகஸ், இந்த மாதிரி எந்த காய்கறினாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகா பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த காய்கறி வந்து லைட்டாக வதக்கிட்ட பிறகு நம்ம உளுந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா அந்த தண்ணி, அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்து இது அப்படியே அதில் வேகட்டும். நம்ம உளுந்தையும் வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சாச்சு. எவ்வளோ ஃபைனாக அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கோங்க. ஸோ நம்மளுக்கு சூப் வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ இந்த காய் வெந்துட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த உளுந்து பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு கெட்டியாகிற மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் ஒரு கப்போ இல்லை 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரே ஒரு கொதி விட்டால் போதும். எல்லாமே வெந்து தான் இருக்குது. நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட விட அது கொஞ்சம் திக்காகிக்கிட்டே இருக்கும் ரொம்ப. அதனால நீங்கள் வந்து ஒரே ஒரு கொதி விட்டோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இப்போ தான் உப்பு சேர்க்குறோம், தேவையான அளவு உப்பு. உங்களுக்கு பெப்பர் பவுடர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னாலுமே கொஞ்சமாக ஒரு ஹாஃப் லெமனையும் நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாம். கடைசியாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தூவி நல்லா சூடாக இந்த வின்டருக்கு வந்து வரப்போகிற வின்டருக்கோ இல்லை இப்போவே குளிர் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சூடாக இது வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை ஈவினிங் டைமில் சாப்பிட்டோம் அப்படின்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் செய்கிறதுக்கும் ஈஸி.
டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம யூஸ்வலாக வந்து குழந்தைங்களுக்கு இந்த களிலாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. பட் இந்த ரெசிபி நீங்கள் வாரத்தில் ஒரு நாளாச்சும் நீங்கள் கொடுத்துடலாம். ஒரு ஹெல்த்தி ஃபார்மில் நீங்கள் உளுந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சதா அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மாமிஸ் லவ் கிச்சனோட எப்போதுமே இணைஞ்சே இருங்க. மாமிஸ் லவ் கிச்சனை நீங்கள் இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்கில் கூட ஃபாலோ பண்ணலாம். இதே மாதிரி நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.